சரி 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 ஆ போ அவ்வளோ கால் பண்ண சொல்லு ஆ நான் கால் பண்ண சொல்றேன் போ ஹலோ ஏன் அவனுக்கு கால் பண்ணுறீ வரேன்ட்டான் சரி ஹலோ ஹலோ நிக்கிலா சொல்லிப்பாளே இல்லையே வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிறேன் உன் வீட்டு பக்கத்தில் தான் நிற்கட்டும் கொஞ்சம் வர முடியுமா ஆக்சுவலி எனக்கு நிறைய வேலை இருக்கு சொன்ன வரேன் என்ன அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கழட்டி மாட்டிட்டு இருக்க

நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கும் லைட்டா பசிக்கிற மாதிரி தான் இருக்கு ஒன்னு பண்ணலாம் என்ன ஆர்டர் பண்ணலாம் ம் என்கிட்ட ஸ்விக்கில ஒன் லைட் மெம்பர்ஷிப் இருக்கு இரு நான் ஆர்டர் பண்றேன் எங்கட சோமோட்டோ கோல்டே இருக்கு ஸ்பீடா டெலிவரி ஆகும் சூப்பர் அப்ப நல்லா ஸ்பைசியா தான் சாப்பிடலாமா பிரியாணி போடலாம் ஏய் பிரியாணிலாம் எல்லாம் ஒண்ணு வேணாம் சிஷ்வா நூடுல்ஸ் சாப்பிடலாம் நல்லா ஸ்பைசியா இருக்கும் ஹெல்தியா சாப்பிடலாம் சிக்கன் கிரில் போடலாம் ஓகேவா அவளுக்கு நான்வெஜ் விட வெஜிடேரியன் தான் ரொம்ப பிடிக்கும் அது கூட தெரியல நம்ம பன்னீர் டிக்காவும் மஷ்ரூம் மஞ்சூரியனும் சாப்பிடலாம் அவளுக்கு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் தான் பிடிக்கும் ஏய் நான் அந்த மஷ்ரூம் மஞ்சூரியன் சொல்லிட்டேன்ல அதுக்கு அப்புறம் நான் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் சொல்றேன் உங்களுக்கு ஏதா கேட்னா நான் ஆர்டர் போட்டுக்கறேன் ஓகே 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 நீங்க சொன்னது எல்லாமே ஆர்டர் போட்டேன் இப்போ யார் இதுக்கெல்லாம் பே அவங்க தான் என் உண்மையான ஃப்ரெண்ட் யுபிஐ ஐடி சொல்லுங்க